என்னடா மச்சான் சோகமாக இருக்க, என்னாச்சுடா? போலீஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன்டா. நல்ல விஷயம் தானே, இதுக்கு ஏன்டா சோகமாக இருக்க? இன்னும் physical exam இருக்குடா, அதில் கயிறு ஏறுறதை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குடா. எப்படி தான் கம்ப்ளீட் பண்ண போகிறனோ தெரில. டேய் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதடா, கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணு, ஈஸியாக ஏறிடலாம். ம் ட்ரை பண்ணுறேன்டா. சரி நீ இப்போ எங்கே போகிற? கிரவுண்டுக்கு தான்டா போகிறேன். சரி இரு நானும் வரேன். ம் சரி வா. இவ்வளோ தானே ஹைட்டு, இது ஏற முடியாத உன்னால்? போடா கான்ஃபிடென்ட்டாக ஏறு. கொஞ்சம் தூரம் மட்டும்தான்டா கயிறு ஏற முடியுது, ஃபுல்லாகவே ஏற முடியலடா. என்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப பயமாக இருக்குடா. இந்த கயிறில் மட்டும் எப்படியாவது ஏறி பாஸ் ஆகிட்டேன்னா எனக்கு இந்த போலீஸ் வேலை ஈஸியாக கிடச்சிடும்டா. எங்கள் அப்பாவுக்கும் வயசாகிட்டே போகுதில்ல, அவரும் பாவம் எவ்வளோ நாள் தான் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அந்த வேலைக்கு போனால் தான்டா அந்த கஷ்டம்லாம் தீரும். சரி மச்சான், அதான் யூடியூப் இருக்குல்ல, யூடியூப்பில் சொல்லுவாங்க எப்படி கயிறு ஏறணும் அப்படின்ட்டு. வா அதில் போய் பார்க்கலாம். சரி உன்னோட மொபைலில் யூடியூப் ஓப்பன் பண்ண. இந்த வீடியோவில் சொல்கிறாங்களே, இதை ட்ரை பண்ணாலே ஈஸியாக கயிறு ஏற முடியுமா? தெரில மச்சான், ட்ரை பண்ணி பாரு, எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாரு.
இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, பெறுவதற்கு உலகம் உண்டு துணியும் பொழுதிலே. கலங்கி நின்று நடந்ததென்ன ஒன்றுமில்லையே, இடைவிடாத முயற்சி என்றும் பொய்த்ததில்லையே.
நிச்சயம் லட்சியம் எட்டும், உன் வேர்வைகள் வெற்றியை காட்டும், உறுதியும் பணிவுமே உயர்த்தும், உன் நிழலுமே வான்வரை முட்டும், தயங்கிடும் மனமே தவறென ஆகும், துணிந்து இறங்கிடு உனக்கே வெற்றியும் சேரும், எதையும் உனக்காய் உணர்ந்திடு, எதிலும் உழைப்பை செலுத்திடு, இடக்கை வலக்கை அதை மட்டும் நாடு, விடியல் உனக்கே வெற்றி வாகை சூடு. நன்றி, நன்றி, நன்றி.
Second place goes to R P C two twelve Thiru S. Muhammad Ibrahim.